இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திமுக கொடியை கட்டிக்கிட்டு திட்டமிட்டு ஒரு சதி நடக்குதுங்கிற இன்னைக்கு பட்ஜெட் வந்துருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் மத்தியில் இருந்தார்கள். அதை பற்றி எடப்பாடி வாய் திறப்பாருன்னா திறக்க மாட்டார். அப்படியே கண்டிச்சா கூட மைல்டா வலியுறுத்துகிறோம், எங்களுக்கு மாத்திரம் கண்டிக்கிறோம். இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டி தொகையை கொடுக்குற மாநிலம் தமிழ்நாடு ஒன்று. இந்த பட்ஜெட் என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கிடையாது.
பத்திரிகையாளருடைய செல்போனை விசாரணை செய்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது காவல்துறை தான் கேட்கணும், நானாக பறிமுதல் செய்தேன்.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தி போட்டு ஒளிபரப்பு செஞ்சதன் காரணமாக செல்போன்களை விசாரணை சம்மன் கொடுக்கப்பட்டு செல்போன்ல பறிமுதல் செஞ்சு வச்சிருக்காங்க.
அது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக செல்ஃபோனை வச்சு பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, செல்ஃபோனில் சில டீட்டெயில்ஸ் வரும். அது சைபர் ஒளிபரப்பு செய்ததற்காக போட்டார்களா அல்லது அதன் மூலமாக துப்பு துலங்குகிறதா என்ற நோக்கத்தோடு இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களான்றதை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரை கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க.
ஒளிபரப்பு செஞ்சதற்காக அது இல்ல, இந்த விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த மட்டிலும் இன்வெஸ்டிகேஷனில் நாங்கள் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணையில் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணை நியாயமாகவும் நேர்மையாக நடக்க வேண்டும். அதற்குரிய எல்லா விதமான நடவடிக்கையும் அரசு எடுத்திருக்கிறது. அவர் நீங்கள் சொல்கிற அந்த இன்சிடெண்ட் வந்து எதற்காக எடுத்தாருன்னா அதில் வந்து துப்பு இருக்கலாம். செல்ஃபோன் மூலமாக பல கிரைம்ஸ் டிடெக்ட் ஆகியிருக்கு.
பல செய்திகளை வந்து நம்ம ஒளிபரப்பு செய்யறோம், பல செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட செய்தியாளர்கள் ஒரு பதினாலு, ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சம்மன் கொடுக்கப்பட்டு ஒரு நான்கு ஐந்து பேருடைய செல்போன் பறி பறிமுதல் செஞ்சிருக்காங்க சிறப்பு புலனாய்வு பிரிவு.
அது அது அந்த நாலஞ்சு பேரை விசாரிக்கக்கூடிய நோக்கத்தை நிச்சயமாக காவல்துறை உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன் விசாரிக்க
இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன். அந்த இன்வெஸ்டிகேஷனில் நம்ம தலையிட முடியாது.
பத்திரிகை தோழர்,
சைபர் கிரைம் பிரான்ச்சில் பல்வேறு கோணங்களில் விசாரணை பண்ணுவாங்க. நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. காரணம் என்னென்னா, எப்படி இப்போ வந்து செல்ஃபோன்லேயே எல்லா விதமான டீட்டெயிலும் வருது. ஒரு செல்லை சீஸ் பண்ணாலே அதை வச்சு பல்வேறு குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக வாங்கினார்கள் என்பதை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் கேட்டால் உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆர்டிஐ மூலமாகவே கேட்கலாம். டிஜிபி கேட்டு கேட்டு கேட்டால் கூட பதில் சொல்வார். அல்லது ஹோம் செக்ரட்டரி கேட்டால் கூட அதுக்குரிய விளக்கம் உங்களுக்கு தருவார்கள்.
இந்த விவகாரத்துல வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தியை வெளிவிடாமல் முடக்குவதற்காக இந்த மாதிரி சிறப்பு குழு வந்து திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டு இருக்கு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
ஒன்று நீங்கள் மறந்துடக்கூடாது, இந்த வழக்கை is being monitored by the high court.
ஹைகோர்ட் வந்து மூணு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் போட்டு இதில் வந்து யாரும் டேம்பர் பண்ண முடியாது, யாரும் தலையிட முடியாது. ஏன்னா சீரியஸாக இது வந்து ஹைகோர்ட் ரொம்ப சீரியஸாக வியூ பண்ணோம். யார் உள்ள மூக்க விட்டாலும் அவனுக்கு கோர்ட்டே தண்டனை கொடுக்குன்றது உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
சார் அண்ணா, இங்க கானத்தூர் அந்த விவகாரத்துல நீங்க பல்வேறு காரணங்களை சொல்றீங்க. குறிப்பிட்டு அந்த கார் வந்து திமுக கொடி கட்டி தான் அந்த வந்து வீடியோ காட்சி நம்ம பார்க்கிறோம். இது எப்படி நம்ம மாத்தி மற்றவர் மேல பழி சுமத்த முடியும்?
அது அதுதான் சொல்கிறேன், திமுக கொடியை கட்டிக்கிட்டு திட்டமிட்டு ஒரு சதி நடக்குதுங்கிறேன். அதாவது வந்து ஊடுருவி ஊடுருவி பண்ணுறதில்ல, கொரில்லா மூமெண்ட் மாதிரி திமுக ஆட்சியை ஒன்றும் பண்ண முடியல. எட் பாராளுமன்ற தேர்தலில் எட்டு முறை மோடி வந்தோம், ஒரே ஒரு தளபதி மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்து அவர் தவிடுபொடியாக்கி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். தொடர்ந்து திராவிட அவர் போகிற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் கூடுகிறது. தமிழ்நாட்டில் இதுவரை நாம் பார்த்ததே கிடையாது. போகிற மாணவிகள் எல்லாம் தளபதியை அப்பா அப்பான்னு கூப்பிட்ற ஒரு காட்சியை தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கி தான் நாம் பார்க்குறோம். ஆக இந்த செல்வாக்கை தாண்டி கொள்ள முடியாதவர்கள், தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் வஞ்சக நோக்கத்தோடு கெட்ட நோக்கத்தோடு எதையும் ஊடுருவி செய்யலான்னு பார்க்குறாங்க. அதையும் சந்திக்கிற திறனும் சக்தியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
இந்த விஷயத்துல நீங்க சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்யணும்னு சொல்றீங்க. மூணு தனிப்படை, நான்கு ஐந்து தனிப்படை போட்டிருக்காங்க, விசாரணை செய்யறாங்க. இப்படி இருந்தும் தமிழகத்துல ஒரு கார்ல பயணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில தானே இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு.
அச்சுறுத்தலே இல்லை. நீ ஒன்று புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு சென்னை மாநகரத்தில் இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் இரவு பத்து மணிக்கு மேலே ஹோட்டல்களே இருக்காது, உண்டா இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? ஆனால் தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் ரவுண்ட் the clock தூங்கா நகரமாக சென்னை இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் உணவு விடுதிகள் இருக்குதுன்னா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம், பாதுகாப்பு இருக்குதுன்னு தானே அர்த்தம். பத்து மணிக்கே மூடிட்டு போகணும்னு சொல்கிற காலம் எடப்பாடி காலம். எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் திறந்து விட்டு சு சுதந்திர இந்தியாவில் வாழ்கிறோம் என்பது இப்போ தான் பார்க்கக்கூடிய அளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன். முன்னெல்லாம் மதுரை தான் தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க, சென்னை மாநகரமே தூங்கா நகரமாக இருக்குது.
நீங்க வந்து இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு திரா திமுக சேர்ந்த ஒரு நபர் வந்து சம்பந்தப்பட்டிருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. கானத்தூர் அந்த விதத்துல ஒரு திமுக கொடி கட்டி ஒரு குற்றச்சாட்டு அப்படி இருக்கிறது. இப்படிப்பட்ட விவகாரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆட்சி நடந்திருக்கும் போது அதை கண்டிக்காம நான் இல்ல மற்ற இயக்கத்தை சேர்ந்தவர் சொல்றதுல இது எந்த வகை நியாயத்தை ஏற்படுத்தும்?
அதுதான் நாங்கள் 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 நான் ஏங்க நாங்கள் நாங்கள் செய்யலைங்க.
நாங்க இல்ல மற்றவர்கள், மற்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள்.
கொஞ்சம் இருங்க, செஞ்சவங்கள தானே சொல்ல முடியும். செய்யாத நாங்கள் போய் மா நாங்கள் செஞ்சவங்க ஒத்துக்க முடியுமா? செய்யாத குற்றத்தை நாம் எப்படி செய்ய முடியும்? செஞ்சவன் இவன் தான், இவன் தான் அயோக்கிய. நான் பேரையை மறைக்கிற பேரோடு சொல்கிறோம், காரோடு சொல்கிறோம், அவருடைய ரிலேஷன்ஷிப் என்ன ஏடிஎம்கேன்னு சொல்கிறோம், இத்தனையும் சொல்கிறோமில்ல. அது மாதிரி திமுக மேலே யார் செஞ்சாங்கன்னு சொல்கிற தைரியம் இருந்தால் சொல்லட்டும்.
சொன்னால் விட்டு திமுகவில் வந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன், திமுக காரன் தப்பு பண்ணாலும் நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தபோதே கே கே நகரில் ஒரு பிரியாணி கடையில் ஒரு கட்சி இளைஞரணிக்காரன் தப்பு பண்ணிட்டான்னு நேராக எங்கள் தளபதியே போய் உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அவனை கட்சி விட்டு நீக்கினார். ஆக இன்றைக்கு வந்து எங்கள் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் யார் தப்பு செய்தாலும் அதை பற்றி கவலையப்படுறதில்லை. நீங்கள் குறை சொல்ல கட்டம் கட்டி அடுத்த நாள் நீக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து திட்டமிட்டு இப்படி பொய் சொல்வது ஏன்? ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அதுவும் காவல்துறை கையில் வைத்திருந்தவர், அவர் இப்படி குறிப்பிட்டு சொல்வது இதை விட பெரிய வேலை இருக்குது. இன்றைக்கி பட்ஜெட் வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் மத்தியில் இருந்தார்கள். அதை பற்றி எடப்பாடி வாய் திறப்பார்னா திறக்க மாட்டார். ஆனால் மைல்டாக சொல்லுவார். அப்படியே கண்டித்தா கூட மைல்டாக வலியுறுத்துகிறோம், எங்களுக்கு மாத்திரம் கண்டிக்கிறோம், அடிக்கிறோம் என்று பேசுவார். அங்கே வரும்போது டோன் கொஞ்சம் கம்மியாக. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய துரோகம்! இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டி தொகையை கொடுக்குற மாநிலம் தமிழ்நாடு ஒன்று. இந்த பட்ஜெட் என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்தியாவுக்குள்ளே தானே தமிழ்நாடு இருக்குது. நாம் தான் அதிக தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன் அங்கே நிதியமைச்சராக உட்கார்ந்துருக்கிறாரு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பா பாதிச்சிருக்கிறோம். ஒரு பைசா கூட கொடுப்பதற்கு மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை தட்டி கேட்க வேண்டாமா? அதை விட்டுட்டு நொண்டி சாக்குகளை செய்து கொண்டிருப்பது, தவறான பிரச்சாரத்தை செய்வது எடப்பாடிக்கு அழகல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி அவங்க கைது செய்யப்பட்டதனுடைய ஏன் இதை சொல்கிறேன்னா, இது கூட பெருசாக்க இருக்க வேண்டியதில்லை. தொடர்ந்து இப்படியே பொய் சொல்லிக்கிட்டு இருந்தால் அந்த பொய் உண்மையாகிடும்னு நினைக்கிறாங்க. அதனால்தான் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய முக அவருடைய முகவரி என்ன, யார் யாரோட தொடர்பு வைத்திருக்கார்கள் என்பதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
புதுக்கோட்டையில சமூக ஆர்வலர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். சென்னையில வெட்டி கொலை செய்யப்படுகிற சம்பவம் நடக்கிறது. இப்படி ஒன்றொன்னு அங்கெங்கும் அங்கெங்கும் நடந்து கொண்டே இருக்கிறது.
அதாவது நட அதாவது வந்து குற்றங்களே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரேட்டு பாருங்கள், அவங்க ஆட்சியில் நடந்ததுக்கு இப்போ நான் பல முறை சொல்லிட்டோம். சம்பவங்களே அதாவது வந்து அப்போ நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிறத பார்த்தா போலீஸுக்கே வேலை இல்லை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு மூடிடுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. குற்றங்கள் நடக்கிறதுனால தான் போலீஸ் இருக்குது, அதுக்கு ஒரு டிஜிபி இருக்கிறாரு, ஐந்தாறு இலாக்கா இருக்குது, இதெல்லாம் வந்து இருக்குது. நடக்கலைன்னு நான் சொல்லலை. ஆனால் கம்பேரிட்டிவ்லி இது இந்தியா பூரா நடக்கிறதுக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கும் அவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் இவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திருக்கிறோன்றது விவரமாக சொல்லியிருக்கோம்.
இந்த பட்ஜெட் எப்படி சார் பாக்குறீங்க? வளர்ச்சி அடைந்த பாதையில இந்தியாவை கொண்டு போறதுக்கான பட்ஜெட் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. விவசாயிகளுக்கு.
யார் வளர்ச்சி அடைந்ததை பற்றியும் எங்களுக்கு எங்களுக்கு அதை பற்றி இல்லை.
எதிர்பார்க்கிறது.
நாங்கள் வளர்ச்சி அடையவில்லை. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படும். நாங்கள் பரந்த உலகம் உலகம் பூரா வாழட்டோம், நாங்கள் அழியணும்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியுமா? நாங்கள் அழிஞ்சிட்டோம், எங்களை அழிக்கிறாங்க. யார் வளர்ந்தா எங்களுக்குன்னா, யார் போனால் எங்களுக்குன்னா, நாங்கள் அழிக்கப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், எங்கள் மிக மிக துன்புறுத்தப்படுகிறோம். தமிழ்நாட்டு மக்கள் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் வாழ்கிற இந்த மக்களுக்கு உரிய மரியாதை இந்த ஒன்றிய அரசால் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் தான் எங்களுக்கு இருக்குது.
யார் வளர்ச்சி அடைந்தால் எங்களுக்கு என்ன? நாங்கள் வளர்ச்சி அடையலையே, நாங்கள் தானே அதிகம் கொடுக்குறோம். அப்படி இருக்கிற போது ஏன் நாங்கள் பழி வாங்கப்படணும்? பீகாருக்கு விட நாங்கள் எந்த வகையில் குறைச்சிட்டோம் குறைஞ்சிட்டோம்? மற்ற மாநிலத்தை உத்தரப்பிரதேசத்தை விட நாங்கள் எந்த வகையில் குறைஞ்சிட்டோம்? ஏன் இந்த வஞ்சகம்? இதுக்கெல்லாம் தக்க பாடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு கிடைக்கும்.
சார், அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அண்ணாமலை வந்து சொல்றாரு, என்கிட்ட வந்து அந்த லீக் ஆன எஃப்ஐஆர் என்கிட்ட இருக்கு, ஏன் பத்திரிகையாளர் போய் நீங்க வந்து விசாரணை கூப்பிடுறீங்க, என்ன கூப்பிடுங்கன்றாரு. அதே போல என்கிட்ட வந்து ஞானசேகர் பேசிய சிடிஆர் காப்பி கூட என்கிட்ட இருக்கு, என்ன ஏன் கூப்பிட மாட்டேன்னு அவர் கேட்கறாரு.
முதல்ல அவரை பிடிச்சி உள்ள போடணும்.
அவர்
இல்லை இல்லை, அப்போ முதல்ல போலீஸ் அவரை பிடிச்சி உள்ள போடணும். இது சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட். ஒரு குற்றம் ஒரு விவகாரம் தெரிஞ்சதுன்னா ஃபஸ்ட்டு டியூட்டி முதல்ல போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். The first person to be arrested is Mister Annamalai. இந்த போலீஸ் ஏன் செய்யல? அவர் ஒரு ஐபிஎஸ்ன்றதுனால இவங்க சும்மா இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியும்னு சொல்கிற ஒரு ஆளை தூக்கி உள்ளே போட்டு விசாரிக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் விசாரணையாவது உள்ளே வச்சு கேட்கணும் இல்லையா? வந்து வரட்டும். அவர் வந்து அவர் சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லுவார். பெரியாரை பற்றி சொல்கிறேன்னு சொன்னாரா உங்களுக்கெல்லாம்? இதுவரையிலும் சொல்லியிருக்காரா? உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்துப்புட்டான்னு சொன்ன யோகியம் தானே அவர். அதே மாதிரி தான் அவர் சொல்கிற எல்லாமே இருக்கும். அதனால் அண்ணாமலைக்கு தெரிந்ததை நான் உங்கள் மூலமாக கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருந்தா, இருக்கிற உண்மையான போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருந்தா, அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவருக்கு துப்பு கிடைச்சிருந்தா, அவருக்கு துப்பு இருந்தால் உடனடியாக அதை உரிய அதிகாரிகள் முதல்ல சொல்லியிருக்கணும். இவ்வளோ நாள் சப்ரஸ் பண்ணுறது பெரிய குற்றம். நான் ஒன்று கூட சொல்லுவேன், அவர் வந்து அக்யூஸ்டை ஹார்பர் பண்ணுற அளவுக்கு போகிறாரான்ற ஒரு சந்தேகம் கூட எனக்கு வருது. உண்மை கற்ற குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறாருன்னு சந்தேகம்லாம் வருது. ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் என்னங்க, முதல்ல தெரிஞ்ச உடனே உடனே போய் கொடுக்குறது தானேங்க. இவர் தெரிஞ்சே இன்னும் வச்சுட்டு இருக்காரு, சொல்ல சொல்லட்டும், சந்தியில் தூக்கி போடட்டும். இப்போ எடப்பாடி சொன்ன உடனே எல்லாரும் பேரோட சொல்லட்டுமில்ல, அதே மாதிரி அண்ணாமலை சொன்னால் அதுக்கும் பதில் சொல்றதுக்கு அங்கே தயாராக இருக்கும்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.